Suhas Aanmeega Maiyam சார்பாக சென்னையிலிருந்து ஒரு நாள் திருவண்ணாமலை யாத்திரை அழைத்து செல்ல இருக்கின்றோம். பார்க்க போகும் கோவில்கள்: அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயம் மேல்மலையனூர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை, அருள்மிகு ஆதி அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை, ஸ்ரீ ரமண மகரிஷி ஆசிரமம் திருவண்ணாமலை மற்றும் மலையை சுற்றி அமைந்துள்ள எட்டு லிங்கங்கள். பயண நாள் ஜனவரி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. முன்பதிவு செய்ய கடைசி நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முன்பதிவு செய்வதற்கு அல்லது பயணம் தொடர்பான மற்ற விவரங்களுக்கு ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். சுஹாஸ் ஆன்மீக மைய அன்பர்களுக்கு வணக்கம். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் முறை, எந்த நாட்கள்ல எந்த திதியில போனா என்ன சிறப்பு, மேலும் மலையை சுற்றி அமைஞ்சிருக்க எட்டு லிங்கங்கள், அஷ்டலிங்கங்களுடைய சிறப்புகள், மேலும் உங்க ராசிக்கு அஷ்டலிங்கங்கள்ல நீங்க வழிபட வேண்டிய லிங்கம் யாரு போன்ற தகவல்களை இந்த பதிவுல பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
girivalam, கிரினா மலை, வலம்னா சுத்தி வர்றது, மலையை சுற்றி வர்றது தான் girivalam. கிரிவலம்னு சொன்னதும் நம்ம நினைவுக்கு வர்றது திருவண்ணாமலை தான். உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை கோவில் சிவபெருமானுடைய பஞ்சபூத ஸ்தலங்கள்ல அக்னி ஸ்தலம், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம். இங்க உள்ள மூலவர் சிவபெருமான் அருணாச்சலேஸ்வர் என்ற நாமத்துடனும் அம்பிகை உண்ணாமுலை அம்பிகைன்ற நாமத்துடனும் நமக்கு அருள் புரியுறாங்க. இது தேவாரம் திருவாசகம் பாடல் பெற்ற ஸ்தலம். நம்ம ஒரு கோவிலுக்குள்ள போயிட்டு இறைவனை எப்படி வழிபாடு செஞ்சுட்டு அந்த கோவிலை சுத்தி வலம் வந்து பிரார்த்தனை செய்வோமோ அதே போல மக்கள் இந்த திருவண்ணாமலையில மலையை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்யறாங்க. ஏன்னா திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மலையே சிவன், சிவனே மலை. அண்ணாமலையார் திருவண்ணாமலையில மலை ரூபத்துல இன்னமும் பல யுகங்களை தாண்டி கம்பீரமா காட்சி தராரு. இந்த மலை சுமார் இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் தாண்டி இன்னைக்கும் கம்பீரமா காட்சி தருதுன்னு பீர்பால் சகானின்ற ஆராய்ச்சியாளர் தன்னோட ஆராய்ச்சி மூலமா இதை தெரியப்படுத்தியிருக்காரு. இந்த மலை திரேதா யுகத்துல அக்னி மலையாகவும், திரேதா யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல பொன்மலையாகவும், இப்போ இந்த கலியுகத்துல கல்மலையா காட்சி தருது. கோவிலுக்குள்ள போயிட்டு எப்படி அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுல நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்குதோ அதே அளவுக்கு ஆனந்தம் இந்த மலையை சுத்தி கிரிவலம் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு உடம்புக்கும் மனசுக்கும் கிடைக்கும். திருவண்ணாமலை கிரிவல பாதையோட சுற்றளவு மொத்தம் பதினான்கு கிலோமீட்டர்.
மலையை சுத்தி எட்டு திசைக்கும் astalingam அமைஞ்சிருக்கிறது இங்க சிறப்பு. அவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம். ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அதை நம்ம இந்த பதிவுல பின்னாடி பார்க்கலாம். கிரிவல பாதையில மேலும் ஆதி அண்ணாமலையார், நேர் அண்ணாமலையார், சந்திர சூரிய லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகர் கோவில்கள், காமாட்சி அம்மன் கோவில் அப்படின்னு மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பது கோவில் கிட்ட அமைஞ்சிருக்கு. மேலும் ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சாமியார் போன்றவர்களோட ஜீவ சமாதிகளும் இந்த புனிதமான கிரிவல பாதையில அமைஞ்சிருக்கு. girivalam தொடங்கும் முறை. girivalam தொடங்குவதற்கு முன்னாடி முதல்ல அண்ணாமலையார் கோவில் கிட்ட இருக்க பூத நாராயணரை சென்று தரிசிக்கணும். பூத நாராயணர் தான் இங்க காவல் தெய்வம். அடுத்து ரெட்ட பிள்ளையார வழிபாடு பண்ணணும். பிறகு கோவிலுக்குள்ள போயிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்பிகையை தரிசனம் பண்ணிட்டு வந்து வெளிய கோபுரத்தை பார்த்து கை தூக்கி அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லிட்டு உங்களோட கிரிவலத்தை நீங்க தொடங்கலாம். மனிதர்கள் girivalam போகும்போது இடப்பக்கம் தான் போகணும். ஏன்னா மலையை ஒட்டி உள்ள வலப்பக்கத்துல இன்னைக்கும் பல சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் girivalam போறதா ஐதீகம். ஒரு கர்ப்பிணி பெண் எப்படி தன்னோட வயித்துல இருக்க குழந்தைய மட்டுமே நினைச்சிட்டு அடி மீது அடியெடுத்து நடந்து செல்வாங்களோ அதே போல நாமும் girivalam செல்லும் போது அண்ணாமலையாரோட திருப்பெயரை மட்டுமே சிந்தையில வச்சுட்டு நடந்து போகணும். இன்னைக்கு தொலைபேசி வந்ததால பலரும் அதுல பாட்டு கேட்டுட்டு படம் பார்த்துட்டே போறீங்க. கேட்டா சிவபெருமானோட பாட்டு தானே கேட்குறேன்னு சொல்றீங்க. நீங்க பாடல் கேட்கலாம், அது தவறு கிடையாது. ஆனா மத்தவங்களுக்கு அது இடையூறு இல்லாம பாத்துக்கோங்க. இன்னைக்கு தொலைபேசி வந்ததால பலரும் அதுல பாட்டு கேட்டுக்கிட்டே படம் பார்த்துக்கிட்டே girivalam போறீங்க. அப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னா நாங்க சாமி பாட்டு தானே கேட்குறோம், சிவன் பாட்டு தானே கேட்குறோம்னு சொல்றீங்க. நீங்க பாடல் கேட்கலாம், தவறு கிடையாது. ஆனா நீங்க கேட்குற பாட்டு அடுத்தவர்களை தொந்தரவு செய்யாம பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இறைவனோட நாமத்தை உங்க வாயால உச்சரிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். மந்திரமெல்லாம் தெரியாதுன்னு சொன்னா எளிமையா ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், சிவ சிவா அப்படின்னு சொல்லிட்டே போங்க. நாம ஜபத்தை விட மேன்மையான ஒரு சக்தி எதுவுமே கிடையாது. அந்த இறைவனுடைய நாமத்தை உச்சரிக்கிறதால உங்களுக்கு அவ்வளவு பலம் உடலுக்கும் மனதுக்கும் கிடைக்கும். அதே போல முன்னாடி இருக்கவங்களை இடிச்சு தள்ளிட்டு ஓடுறது, வேகமா நடக்கிறது இதெல்லாம் செய்யக்கூடாது. அதே போல girivalam போகும்போது உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஒரு இனிப்பு வாங்கி நீங்க அதை எறும்புக்கு போட்டா கூட அதுல உங்களுக்கு பெரும் புண்ணியம் வந்து சேரும். எந்தெந்த கிழமையில எந்தெந்த திதியில girivalam போனா என்ன சிறப்பு?
ஞாயிற்றுக்கிழமை சிவலோக பதவி கிடைக்கும், நோய்கள் நீங்கும். திங்கட்கிழமை பாவ கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு மேலோங்கும். செவ்வாய்க்கிழமை உங்கள் கடனெல்லாம் தீர்ந்து தீவினைகள் போகும், வறுமை நீங்கும், சகல சம்பத்துகளும் தேடி வரும், கர்ம வினைகள் நீங்கும். என்ன நினைத்து கிரிவலம் செல்கின்றீர்களோ அந்த காரியம் உடனே கைகூடும். புதன்கிழமை கலைகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும், மோட்சம் கிட்டும். வியாழக்கிழமை குரு அருள் கிடைக்கும், ஞான சித்தி ஏற்படும். இந்த ஜென்மம் மட்டுமின்றி பல ஜென்ம குருமார்களின் ஆசியும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை செல்வ நலன் கிடைக்கும், வைகுண்ட பேறு கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். சனிக்கிழமை பிறவி பிணி போகும், வியாபாரத்தில் உச்சநிலை ஏற்படும், நவகிரக தோஷங்களில் இருந்து நிவர்த்தி கிடைக்கும். அஷ்டமி திதி தீவினைகள் அனைத்தும் நீங்கும். பிரம்ம முகூர்த்த வேளையில கிரிவலம் போனா நீங்க விரும்பும் சக்திகள் எல்லாம் பெறலாம். பகல் மாலை வேளையில போனா தனம் தானியம் பெருகும். இரவு அல்லது நள்ளிரவுல கிரிவலம் போனா அஷ்டமா சித்திகளை பெற முடியும். அமாவாசை அன்னைக்கு கிரிவலம் போனா சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும். அருளை வேண்டுவோர் அமாவாசையிலும் பொருளை வேண்டுவோர் பௌர்ணமியிலும் கிரிவலம் செல்லலாம்னு ஒரு வாக்கு இருக்கு. அதனால சிவபெருமானின் அருளை மட்டுமே பூரணமா வேண்டவங்க அமாவாசை அன்னைக்கு கிரிவலம் போறது சிறப்பு. மேலும் நினைத்த காரியம் நிறைவேறும், வெற்றி கிடைக்கும். பௌர்ணமி சொல்லவே தேவையில்லை, அனைத்து நலன்களையும் தரக்கூடியது பௌர்ணமி கிரிவலம். நீங்க எதை நினைச்சு கிரிவலம் போறீங்களோ அதை நிறைவேற்றி அத்தனை பலன்களையும் உங்களுக்கு தருவார் அருணாச்சலேஸ்வரர். திருவண்ணாமலையை சுத்தி அமைஞ்சிருக்க அஷ்டலிங்கங்கள்னு சொல்லப்படுற எட்டு லிங்கங்களுடைய சிறப்புகள் மற்றும் உங்கள் ராசிக்கு நீங்கள் வழிபட வேண்டிய லிங்கம் என்னன்றதை பார்க்கலாம். அண்ணாமலையார் சன்னதியில தொடங்கி நீங்க கிரிவலம் சுத்திட்டு வந்து முடிக்கிற வரைக்கும் அந்த கிரிவல பாதையில பல பல கோவில்கள் அமைஞ்சிருக்கு. இதுல குறிப்பா இந்த எட்டு லிங்கங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தா கிரிவலம் முழுமை பெற்றதா பக்தர்கள் நம்புறாங்க. அந்த எட்டு லிங்கங்கள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசான்யலிங்கம். இதுல கிரிவல பாதையில முதல்ல நம்ம தரிசனம் பண்றது இந்திரலிங்கம். இது கிழக்கு திசையில அமைஞ்சிருக்கு. இந்திர தேவர் வழிபட்ட ஸ்தலம். இங்க ஐராவதம்ன்ற யானை மூலமா பக்தர்கள் கேட்ட வரத்தை எல்லாம் வாரி வழங்குறாரு இந்திரன். கையில வஜ்ராயுதத்தோட காட்சி தருவாரு. இந்திரலிங்கத்தை வழிபட்டா அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும். கிரிவல பாதையில நமக்கு இரண்டாவதா காட்சி தரவரு அக்னிலிங்கம். இவரு தென்கிழக்கு திசையை நோக்கி அக்னி குளத்துக்கிட்ட அமைஞ்சிருக்காரு.
தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்திகள் மூன்று பேரும் அங்க பிரதட்சணமா இந்த மலையை சுத்தி girivalam வந்திருக்காங்க. அக்னிலிங்கத்துக்கிட்ட வரும்போது அவங்களோட உடம்பு குளிர்ச்சியா இருந்திருக்கு. அப்போ அந்த இடத்துல தோண்டி பார்த்தப்ப அங்க சுயம்புவா அக்னிலிங்கம் கிடைச்சிருக்கு. இந்த இடம்தான் இன்றளவுக்கும் அக்னிலிங்கமா காட்சி தருது. அக்னிலிங்கத்தை வழிபாடு பண்ணா நோய், பிணி, பகை நீங்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், பயம் அகலும். கிரிவல பாதையில மூன்றாவதா நமக்கு காட்சி தர்றது யமலிங்கம். யம தர்மராஜா அங்க பிரதட்சணமா இங்க girivalam வந்து சிவபெருமான வழிபட்டிருக்காரு. அவரு girivalam முடிச்ச இடத்துல ஒரு தாமரை மலர்ந்திருக்கு. அந்த தாமரையில இருந்து ஒரு ஜோதி வெளிப்பட்டிருக்கு. அந்த ஜோதியில இருந்து ஒரு லிங்கம் சுயம்புவா தோன்றிருக்கு. அதுதான் இன்னைக்கு யமலிங்கமா போற்றப்படுது. யமலிங்கத்தை மனமுருகி பிரார்த்தனை செஞ்சா பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும், சகோதரர் உறவுகள் மேம்படும். அடுத்து கிரிவல பாதையில நான்காவதா காட்சி தர்றது நிருதிலிங்கம். சோன தீர்த்தத்துக்கிட்ட நிருதிலிங்கம் அமைஞ்சிருக்கு. நிருதீஸ்வரர் girivalam போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாரு. வழியில அவருக்கு ஒரு குழந்தையோட அழுக்குரலும் ஒரு பெண்ணினுடைய சலங்க சத்தமும் கேட்டிருக்கு. அந்த குரல் கேட்டு நிருதீஸ்வரர் போய் பார்த்திருக்காரு. அங்க பிரதிரூபமா ஒரு லிங்கம் தோன்றிருக்கு. இதுதான் இன்னைக்கும் நிருதிலிங்கமா வழிபடப்பட்டு வருது. இங்க வழிபாடு பண்ணா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சுகமான வாழ்வு கிடைக்கும். அடுத்து கிரிவல பாதையில ஐந்தாவதா நமக்கு காட்சி தர்றது வருணலிங்கம். நீருக்கு அதிபதியான வருணன் நெருப்புக்கு அதிபதியான அண்ணாமலையார ஒற்றை காலாலையும் முழங்காலாலையும் கிரிவலமா வந்து வழிபாடு பண்ணியிருக்காரு. அப்போ அவர் girivalam வரும்போது வழியில வானளவுக்கு நீரூற்று வளர்ந்து நின்றுருக்கு. கண்ணை மூடி அந்த நீரூற்றுல மெய் மறந்து அண்ணாமலையார வழிபாடு செஞ்சிருக்காரு. அப்போ அந்த நீரூற்று வழி விட்டு எதிரில ஒரு லிங்கம் தோன்றியிருக்கு. இதுதான் வருணலிங்கம். வருணலிங்கத்தை வழிபட்டா கொடிய நோய்களிலிருந்து விடுபடலாம், பேரும் புகழும் கிடைக்கும். அடுத்து கிரிவல பாதையில ஆறாவதா நமக்கு காட்சி தர்றது வாயுலிங்கம். தன்னோட மூச்சு காத்த நில நிறுத்தி girivalam வந்திருக்காரு வாயு பகவான். அப்போ அடியண்ணாமலையார் கோவில் கிட்ட வர்றப்ப ஒரு நறுமணம் வீசிருக்கு. தன்னோட நிலை மறந்து சற்று தடுமாறி இருக்காரு வாயு பகவான். அந்த நறுமணம் பஞ்சகிருத்திகா மலர்கள்ல இருந்து வந்திருக்கு. வாசனை வந்த இடத்தை நோக்கி சென்று பார்த்திருக்காரு. அங்க மலர்களுக்கு நடுவுல சிவபெருமான் சுயம்புவா தோன்றியிருக்காரு. இவர்தான் வாயுலிங்கம். இவரை வழிபட்டா எதிரிகள் தொல்லை நீங்கும், பெண்களுக்கு நல்வழி பிறக்கும், கந்திருஷ்டி நீங்கும். அடுத்து கிரிவல பாதையில ஏழாவதா நமக்கு காட்சி தரவர் குபேரலிங்கம். எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியான குபேரர் ஆண்டியான சிவபெருமான குதிகால் போட்டு கிரிவலமா வந்து வழிபட்டிருக்காரு. அப்போ மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் அண்ணாமலையார வழிபாடு செய்யறத குபேரர் பார்த்திருக்காரு. அந்த காட்சியை தரிசனம் பண்ணியிருக்காரு. இங்க தோன்றியவர் தான் குபேரலிங்கம். குபேரலிங்கத்தை வழிபட்டா செல்வ நலன்கள் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும்.
கிரிவல பாதையில எட்டாவதா இறுதியா காட்சி தரவர் ஈசானிய லிங்கம். நாமெல்லாம் சவம், அவன் ஒருவனே சிவம். உடம்பெல்லாம் சாம்பல் பூசி மயானம் காக்கும் ஈசன் இந்த நிலையற்ற வாழ்க்கைய நமக்கு உணர்த்துறது தான் ஈசானிய லிங்கம். தன்னோட கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் இங்கே கிரிவலம் போயிருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு அழுகுரல் கேட்டிருக்கு. அந்த அழுகுரலை நோக்கி சென்று பார்த்தப்போ அங்க சிவபெருமான் சுயம்பு லிங்கமா தோன்றியிருந்திருக்காரு. இதுதான் ஈசானிய லிங்கம். இங்க வழிபட்டா மனம் ஒரு நிலைப்படும். இதுதான் திருவண்ணாமலை கிரிவல பாதையை சுத்தி அமைஞ்சிருக்க எட்டு லிங்கங்களான அஷ்டலிங்கங்களுடைய சிறப்புகள். இப்போ உங்க ராசிக்கு நீங்க வணங்க வேண்டிய லிங்கம்
இந்திரலிங்கம் திசை கிழக்கு, வணங்க வேண்டிய ராசிகள் ரிஷபம், துலாம். அக்னிலிங்கம் திசை தென்கிழக்கு, வணங்க வேண்டிய ராசி சிம்மம். யமலிங்கம் திசை தெற்கு, வணங்க வேண்டிய ராசி விருச்சிகம். நிருதிலிங்கம் திசை தென்மேற்கு, வணங்க வேண்டிய ராசி மேஷம். வருணலிங்கம் திசை மேற்கு, வணங்க வேண்டிய ராசி மகரம், கும்பம். வாயுலிங்கம் திசை வடமேற்கு, வணங்க வேண்டிய ராசி கடகம். குபேரலிங்கம் திசை வடக்கு, வணங்க வேண்டிய ராசி தனுசு, மீனம். ஈசான்யலிங்கம் திசை வடகிழக்கு, வணங்க வேண்டிய ராசி மிதுனம், கன்னி.
வாழ்க்கையில ஒரு முறையாவது கிரிவலம் போயிட்டு வாங்க. முடிஞ்சா மாசம் மாசம் போயிட்டு வாங்க. நம்மளோட நியாயமான பிரார்த்தனைகளை அவரோட காலடியில சமர்ப்பிச்சா நமக்கு நிச்சயம் நல் வாழ்க்கை அருளுவார் அண்ணாமலையார். இதுதான் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் முறை மற்றும் எட்டு லிங்கங்களுடைய சிறப்புகள். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.